ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். நீ நிச்சயம் முன்னேறுவாய். உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை தூக்கி எறிந்துவிடு. உன்னோடு நான் இருக்கிறேன். தூங்காத இரவுகள் இருக்கலாம், ஆனால் விடியாத இரவும் இல்லை, முடியாத செயலும் இல்லை. வெற்றி நிச்சயம். எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. நான் இருக்கிறேன். நிராகரிப்புகளை கண்டு நெஞ்சு உடையாதே. உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் இறைவன் உன்னை மேலே தூக்கி விடுகிறான் என்று அர்த்தம். நம்பிக்கையோடு நீ உன் கடமையை செய். உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. நான் இருக்கிறேன். பொறுமையோடு இரு. உன் உழைப்பு என்றும் வீணாகாது. வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். துணிந்து நில். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். எதற்கும் கலங்காதே. நீ வேண்டியது அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நான் நிறைவேற்றுவேன். கர்மங்களை குறைத்து கொள்ள வழி அதை தைரியமாக அனுபவிப்பதே. அதை அனுபவிக்கும் சக்தியை நான் கொடுக்கிறேன். அது துன்பம் என்ற எண்ணம் ஏற்படாமல் உன்னை காத்தருளும். என் வார்த்தைகளில் நம்பிக்கை வை. எதை நீ தேடினாயோ அது உன்னை தேடி வரும். எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. அனைத்தும் நன்மைக்கே என தீர்க்கமாக நம்பு. நான் இருக்கிறேன் உன்னோடு. நம்பிக்கையோடு நீ உன் கடமையை செய். உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். வாழ்க்கையில் நிலையானது அன்பு மட்டுமே. அதன் பாதையில் செல். அதுவே உன்னை என்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். உனக்கானது உனக்கு கிடைத்தே தீரும். இந்த சாயின் ஆசி எப்போதும் உனக்கு உண்டு. இன்பம் துன்பம் வாழ்வில் மாறி மாறி வரும். இரண்டும் யாருடைய வாழ்விலும் நிலைத்து இருப்பது இல்லை.
நீ கரம் குவித்தால் ஓடி வரும் நாராயணனும் நானே, உன் இன்னல்களை தீர்க்கும் ஈசனும் நானே. பயப்படாதே, எல்லளவும் கவலைப்படாதே. கருணையுள்ள இந்த பக்கிரி உன்னை காப்பாற்றுவேன். ஆன்மீக பரீட்சை மிகவும் கடுமையானது. இந்த பரீட்சையில் வெற்றி பெறுவதால் பிறப்பு இறப்பு தொடரிலிருந்து விடுதலை கிடைக்கும், நிலையான மகிழ்ச்சி கிடைக்கும். எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. நான் இருக்கிறேன். துணிந்து நில், உனக்கு துணையாக எப்போதும் நான் இருப்பேன். பொறுமையையும் பக்தியையும் ஒருபோதும் கைவிட வேண்டாம். கால தாமதம் ஆகுவதும் உங்களின் நன்மைக்காக கூட இருக்கலாம். இந்த உலகத்திலுள்ள எதுவுமே நிரந்தரம் இல்லை. அதை நீ புரிந்து கொண்டால் சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் அதை நீதான் சரியாக புரிந்து கொள்ள மறுக்கிறாய். நம்பிக்கை மற்றும் பொறுமை இருந்தால் வாழ்வில் ஒருவருக்கு கிடைக்காதது ஏதும் இல்லை. பல ஜென்மங்களில் செய்த புண்ணியத்தால் தான் இப்பிறவியில் மனிதனாக பிறந்தோம். இப்பிறவியில் பல புண்ணியங்கள் செய்ய பாபாவின் திருவடியில் சரணடைவோம். ஒருவன் தன் உடலில் சரிகை துணிகளை கட்டிக்கொண்டு ஆடம்பர அலங்காரத்துடன் இருக்கிறான். மற்றொருவன் கந்தை துணியை உடுத்திக் கொள்கிறான். இரண்டிலும் பலனும் உடலை போர்த்தி கொள்வதே தவிர வேறு எதுவும் இல்லை. அறுசுவை உணவோ அல்லது கூழோ எதை உண்டாலும் முடிவு ஒன்றுதான். வயிறு நிறைந்து பசி தீருவதே அதன் அர்த்தமாகும். எதற்காக காத்திருந்தாயோ அது உனது வீட்டின் வாயிற்கதவை விரைவில் தட்டப்போகிறது. பாபா உனக்கு எதையும் செய்யவில்லை என நீ கதறி அழுத நாட்கள் முடிந்து போய்விட்டது. இனி ஆனந்தமான காலம் உங்களுக்காக காத்திருக்கிறது. இந்த துன்ப நாட்கள் முடிவுக்கு வந்து உங்களுக்கு இன்பம் சேர்க்கப் போகிறது. அனைத்தும் நல்லதாகவே உங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது.
இப்போ நம்ம சாய்கிட்ட நம்ம எல்லாரும் ஒன்றாக இணைந்து நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் உங்களுக்காக, எனக்காக, நம்ம எல்லாருக்காகவும் ஒரு 2 நிமிடங்கள் பிரார்த்தனை செய்யலாம். நிச்சயமாக சாயோட அருளால் எல்லாரோட பிரார்த்தனையும் கண்டிப்பாக நிறைவேறும். நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் எதற்காக பிரார்த்தனை பண்ணுறீங்களோ, இந்த 2 நிமிஷம் நீங்கள் எதற்காக பிரார்த்தனை பண்ணுறீங்களோ அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். கூடிய சீக்கிரம் அந்த நல்ல செய்தியை நம்ம சாய் குடும்பத்தில் வந்து சொல்லுவீங்க. இது கண்டிப்பாக நடக்கும், சத்தியம். ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.